எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு இன்னைக்கான current affairs start பண்ணலாம். சரி, twenty sixth September current affairs revision. First question, முதன்முறையாக எந்த ஏவுகணை ரயிலிலிருந்து ஏவப்பட்டு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? Answer option C, Agni Prime. நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்குமான மருந்துகள் கையிருப்பில் முதலிடத்தில் உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை சான்றளித்த மாநிலம் எது? Answer option C, Tamil Nadu. எந்த நாட்டின் ஒத்துழைப்புடன் உத்தரப்பிரதேச தொழிற்சாலையில் A K two nought three வகை துப்பாக்கி உற்பத்தியானது தொடங்கப்பட உள்ளது? Answer option B, Russia. உலக புத்தொழில் மாநாட்டுக்கான T N G S S என்ற செயலியை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, தாமோ அன்பரசன். தெற்கு ரயில்வேயின் முதல் அம்ரித் பாரத் ரயில் சேவையானது எதனிடையே தொடங்கப்பட்டுள்ளது? Answer Erode to Jogbani. இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பாக் வளைகுடா. எந்த பேரவை தேர்தலில் தபால் வாக்குகள் எண்ணுவதில் புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? Answer option B, Bihar. இந்திய விமானப்படையில் எந்த நாட்டின் தயாரிப்பான மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானம் முழுமையாக பயன்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட உள்ளது? Answer option B, Russia. தற்போது பெண்கள் சுய தொழில் தொடங்க பத்தாயிரம் ரூபாய் வழங்கும் புதிய திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Bihar. இந்திய விமானப்படைக்கு தொண்ணூத்தி ஏழு தேஜஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானங்களை எந்த நிறுவனத்திடமிருந்து வாங்க திட்டமிடப்பட்டுள்ளது? Answer H A L, Hindustan Aeronautics Limited நிறுவனம். எத்தனையாவது உலக உணவு இந்தியா சர்வதேச கண்காட்சியானது தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நான்காம் ஆண்டு கண்காட்சி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா எங்கு நடைபெற்றது? ஆன்சர் சென்னை. எந்த ஆண்டு பாலஸ்தீனத்தை தனி நாடாக இந்தியா அறிவித்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. சர்வதேச துப்பாக்கி சுடுதல் ஜூனியர் உலகக்கோப்பை போட்டியில் அனுஷ்கா தாக்கூர் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்கப்பதக்கம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். Twenty seventh September current affairs. First question, நாட்டிலேயே முதன்முறையாக ஏஐ கட்டுப்பாட்டு மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C, Andhra. A I என்ன நமக்கு தெரியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஒரு கட்டுப்பாட்டு மையம் அப்படிங்கிறது ஆந்திரால திறந்திருக்காங்க. ஆந்திரால யார் திறந்து வச்சிருக்கா? ஆந்திராவுடைய முதலமைச்சர் சி எம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் இதை ஓபன் பண்ணியிருக்காங்க.
சரி, இப்போ இந்த ஏஐ கட்டுப்பாட்டு மையம் ஆந்திரால எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எதுக்காக இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஆந்திரால வந்து திருப்பதியில திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலில் தான் இந்த ஏஐ கட்டுப்பாட்டு மையம் அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா அங்கே நாள்தோறும் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு நிறைய பக்தர்கள் வராங்க. ஸோ அதில் ஒரு சில கூட்ட நெரிசல் காரணமாக ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்குது, ஒரு சில பேர் காணாமல் போயிடுறாங்க. ஸோ அதனால கா காணாமல் போன பக்தர்களை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது, இன்னும் கூட்டல் நெரிசல் அதிகமாகுது அப்படின்னா அதை முன்கூட்டியே கணிச்சு அதுக்கான செயல்பாடுகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றி அமைக்கணும், முன்கூட்டியே நம்ம அதுக்கான இதில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நாட்டிலே முதன்முறையாக ஏஐ கட்டுப்பாட்டு மையம் அப்படிங்கிறத ஆந்திரால திருப்பதி கோவிலில் வந்து நிறுவிருக்காங்க, திறந்திருக்காங்க. ஸோ விபத்து பிற அசம்பாவித சம்பவங்களை தொழில்நுட்பம் மூலமாக அடையாளம் காண்றது, காணாமல் போன பக்தர்களை கண்டறியறது, இது போன்றவற்றிற்காக ஆந்திர மாநில முதலமைச்சர் என் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த கட்டுப்பாட்டு மையத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பு அப்படிங்கிறது ஹைதராபாத்ல தொடங்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வெள்ளை புலி வளர்ப்பு மையம் அப்படிங்கிறது மத்திய பிரதேச மாநிலத்துல ரேவா மாவட்டத்துல கோவிந்த்கர் பகுதியில் நிறுவப்படும் சொல்லியிருக்காங்க. நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது மகாராஷ்டிரால அமைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏஐ ஸ்கூல் அப்படிங்கிறது கேரளால அமைச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு தேசிய நெடுஞ்சாலையில பார்த்தீங்கன்னா ஏஐ அடிப்படையில் கண்காணிப்பு அமைப்பானது தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அது எங்கே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில அதை தொடங்கியிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து இரண்டாவது கேள்வி, அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு எத்தனை சதவீத வரியானது விதிக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி நூறு சதவீதம். ஸோ அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவுக்கு ப பல நாடுகள்லேருந்து மருந்து பொருட்களானது ஏற்றுமதி செய்யப்படுது இல்லையா, அங்கே வந்து இறக்குமதி செய்கிறாங்க இல்லையா மருந்து பொருட்கள், அதுக்கு வந்து நூறு சதவீதம் என்ன பண்றாங்க, டாக்ஸ் போட போறதாக இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டா அவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இந்த மருந்து பொருட்கள் இருக்கு இல்லையா, இந்த வரி எதுக்காக அமெரிக்கா விதிக்கக்கூடிய அந்த நூறு சதவீத வரி அப்படிங்கிறதுனா காப்புரிமை பெற்ற மருந்து பொருட்கள், அதே மாதிரி பிராண்டட் மெடிசனுக்கு தான் இந்த ஏற்றுமதி வரி, நூறு சதவீத ஏற்றுமதி வரி. நம்ம இந்தியா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜென்ரிக் மெடிசனை தான் வந்து அதிகமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறதுனால இது இந்தியாவுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக அமெரிக்காவை பற்றி பார்த்தோம்னா ரீசெண்டாக தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறக்குமதி வரி இந்தியா மீது விதிச்சிருப்பாங்க அமெரிக்கா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசா பற்றி பார்த்துருப்போம் இல்லையா, அந்த விசாவுக்கான ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ எவ்வளோ தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க? எண்பத்தி எட்டு லட்சம் லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தொழில்நுட்ப கல்வியில் பெண்களின் பங்களிப்பு எத்தனை சதவீதமாக உள்ளது? ஆன்சர் பதினேழு சதவீதம். ஸோ இந்த வருஷம் தொழில்நுட்ப கல்வியில பார்த்தீங்கன்னா பெண்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது செவன்டீன் பர்சன்டேஜாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன தொழில்நுட்ப கல்வி அப்படின்னா இந்த ஏஐ சம்மந்தமாக படிக்கிறது, ரொபாட்டிக்ஸ் சம்மந்தமாக படிக்கிறது, மிஷின் லேர்னிங் இந்த மாதிரி படிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி படிக்கக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சுட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் ஃபோர் பர்சன்டேஜ் தான் இருந்திருக்கு. அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த வருஷம் செவன்டீன் பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு தொழில்நுட்ப பாடப்பிரிவுகளில் சூஸ் பண்ணக்கூடிய பெண்களோட எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொழில்நுட்ப கல்வியில் பெண்களுடைய பங்கு நான்கு மடங்காக அதிகரிச்சிருக்கு. ஸோ தொழில்நுட்ப கல்வி அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு, ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், இணைய பாதுகாப்பு, ரொபாட்டிக்ஸ், டேட்டா சயின்ஸ் இதெல்லாம் படிக்கிறது. அப்புறம் செயற்கை நுண்ணறிவு, இயந்திர கற்றல், அதாவது மெஷின் லேர்னிங் ஆய்வுகளில் பெண்களுடைய பங்கேற்பு அப்படிங்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்துச்சு, இப்போ அது டுவெண்ட்டி பர்சன்டேஜாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, மன்மோகன் சிங்கின் எத்தனையாவது பிறந்த தினம் தற்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்த தினமானது இப்போ செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்றோம். மன்மோகன் சிங் யாரு? நம்மளுடைய முன்னாள் பிரதமர் தான் மன்மோகன் சிங். இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும் நம்ம இந்திய பிரதமராக இருந்திருப்பாருன்னு நம்ம பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் இப்போ என்டிஏ கூட்டணி தலைமையிலான, அதாவது பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணியுடைய ஆட்சியானது நடைபெறுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். சரி, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்த நாள். இவர் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர். இவர் எப்ப பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருக்காரு. இந்த வருஷம் செப்டம்பர் இருபத்தி ஆறு அவருடைய தொண்ணூத்தி மூணாவது பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றோம். போன வருஷம் டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் காலமா இருப்பாங்க. பிறந்த டேட்டும் காலமான டேட்டும் ஒரே டேட்டு. அடுத்து டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் இவர் என்னவா இருக்காரு? இந்தியாவுடைய பிரதமராக இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் நிதியமைச்சராகவும் இருந்திருக்காரு. நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான பி வி நரசிம்மராவ் தலைமையிலான ஆட்சியின் போது மன்மோகன் சிங் அவர்கள் வந்து நிதியமைச்சராகவும் இருந்திருப்பாரு. ஸோ நம்ம இந்திய பொருளாதாரத்துல நிதியமைச்சராக இருக்கும்போது பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் இவரால் நடத்தப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் நம்ம நாட்டிலே நீண்ட காலம் பிரதமராக இருந்த தலைவராக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. செகண்ட் பிளேஸ் வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடின்னு பார்த்திருப்போம். அதுக்கடுத்து இந்திரா காந்தி அவர்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அதுக்கடுத்து நான்காவது இடத்துக்கு வந்து நீண்ட காலம் பதவி வகித்த இந்திய பிரதமராக மன்மோகன் சிங் அவர்கள் இருக்காங்க. இவர் தான் நம்ம நாட்டுடைய ஃபர்ஸ்ட் அப்புறம் ஒன் அண்ட் ஒன்லி சீக்கிய பிரதமர் வந்து இவர் தான். நம்ம நாட்டின் முதல் மற்றும் ஒரே சீக்கிய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் எத்தனை கோடி கடன் பெற மத்திய அரசு திட்டமிட்டிருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பதினான்கு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி. ஸோ இந்த நிதியாண்டில் பட்ஜெட் போட்டிருப்பாங்களே, பிப்ரவரி ஒன்றில் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த பட்ஜெட்ல என்ன தெரிவிச்சிருப்பாங்கன்னா இந்த நிதியாண்டுக்கு, நிதியாண்டுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த பீரியட் இருக்கு இல்லையா, அந்த ஒன் இயர், இந்த ஒன் இயர் தான் ஒரு நிதியாண்டுன்னு சொல்கிறோம். இந்த நிதியாண்டில் மொத்தமாகவே இந்தியா வந்து பதினான்கு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி கடன் கடன் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல தெரிவிச்சிருப்பாங்க. சரியா? அதில் பார்த்தீங்கன்னா first six month April to September வரையிலான காலகட்டத்தில் எவ்வளோ கடன் பெற்றிருக்காங்க அப்படின்னா எட்டு லட்சம் கோடி கடன் பெறுறதுக்கு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் எவ்வளோதான் கடன் பெற்றிருக்காங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் கோடி தான் கடனாக இந்தியா பெற்றிருக்கு. அதுக்கு அடுத்த சிக்ஸ் மந்த் இருக்கு இல்லையா, அந்த நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கு இப்போ ஆறு புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி கடன் பெறுவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ கடன்? பதினான்கு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி கடன் பெறுவதற்காக திட்டமிட்டிருக்காங்க இந்த நிதியாண்டுல மத்திய அரசு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை பற்றியும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ போன நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தைந்தாம் நிதியாண்டுல ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருந்துச்சு நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறுல ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் ஆக குறையும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருப்பாங்க. ஆறாவது கேள்வி, தி சாத்தானிக் வேர்ஸ் என்னும் நாவலை எழுதியவர் யார்? Answer option B, Salman Rushdie. So இப்போ இந்த சாத்தானிக் வேர்ஸ் அப்படிங்கிற நூலை வந்து நாவலை வந்து சல்மான் ருஷ்டி தான் எழுதியிருக்காரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளியான நூல். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூலுக்கு வந்து தடை விதிச்சிருப்பாங்க. ஏன்னா உலக அளவில் இதுக்கு ஒரு இதை எதிர்த்து ஒரு போராட்டம் அப்படின்னு நடந்திருக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த தி சாத்தானிக் வேர்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல நபிகள் நாயகத்தை அவமதிக்கும் வகையில இருக்கு இந்த புத்தகத்துல அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவுல இந்த நாவல் வெளியாவதற்காக எதிராக போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாவலுக்கு ராஜீவ்காந்தி அவர் தலைமையிலான அரசு தடை விதிச்சிருப்பாங்க. இது சம்பந்தமா கேஸ் வந்து போணுச்சு. ஸோ அதை விசாரிச்ச தில்லி உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அதுக்கான தடையை நீக்கி இப்போ தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ரிலீஸ் ஆனது, அது தடை பண்ணியிருப்பாங்க. இப்போதான் இஸ்லாமிய மத நிந்தனை புத்தகமான தி சாத்தானிக் வேர்ஸ் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. அடுத்து ஏழாவது கேள்வி, இந்திய அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணியின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் டூ இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு. இப்போ இந்திய அட்டார்னி ஜெனரல், அட்டார்னி ஜெனரல் அப்படின்னாலே மத்திய அரசுடைய தலைமை வழக்குரைஞர் தான் நம்ம அட்டார்னி ஜெனரல்னு சொல்றோம். இப்போ யார் இருக்காங்க? இப்போ வெங்கடரமணி தான் இருக்காரு. இவருடைய பதவிக்காலம் இப்போ டூ இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ள current affairs நம்ம பார்த்துருப்போம், ரீசெண்டாக நம்ம பார்த்துருப்போம் டூ டேஸ்க்கு முன்னாடி.
அதாவது முப்படை தலைமை தளபதி, சீஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் அப்படி ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம், அனில் சௌஹான். ஸோ அவருடைய பதவி காலத்தை இப்போ எயிட் மந்த்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணியுடைய பதவிக்காலம் டூ இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இவரை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. செப்டம்பர் முப்பதாம் தேதியோட அவர் பதவிக்காலம் நிறைவடையுது. ஏன்னா த்ரீ இயர்ஸ் தான் அவங்களுடைய டெனர் பதவிக்காலம். ஸோ இப்போ அவருடைய பதவிக்காலம் செப்டம்பர் முப்பதோட நிறைவடையுது. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு டூ இயர்ஸ்க்கு அவருடைய பதவிக்காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதாக இப்போ தெரிவிச்சிருக்காங்க மத்திய சட்ட அமைச்சகம். இப்போ அட்டார்னி ஜெனரல் பதவி பற்றி இந்திய அரசியலமைப்புடைய ஆர்டிக்கல்ல எந்த சட்டப்பிரிவில் குறிப்பிடப்படுது அப்படின்னா எழுபத்தி ஆறுல தான் குறிப்பிடப்படுது. ஸோ இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எழுபத்தி ஆறின் படி தான் அட்டார்னி ஜெனரலை வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாங்க. ஒருத்தர் அட்டார்னி ஜெனரல் ஆகணும்னா அதுக்கான தகுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதி தான் அட்டார்னி ஜெனரல் ஆவதற்கான தகுதியும். அது என்ன உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கு என்ன தகுதி அப்படின்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், அதாவது இந்திய குடிமகனாக இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ்க்கு உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட்ல அவங்க என்ன பண்ணியிருக்கணும், நீதிபதியாக இருந்திருக்கணும், அல்லது பத்து வருஷத்துக்கு அங்கே வழக்குரைஞராக இருந்திருக்கணும், அல்லது ஜனாதிபதியோட கருத்துப்படி அவர் ஒரு சிறந்த சட்ட நிபுணராக இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த நபரை வந்து என்ன பண்ணுவாங்க, அட்டார்னி ஜெனரலாக நியமிப்பாங்க குடியரசுத் தலைவர். அதை பத்தி சொல்றது ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ். அடுத்த எயித்து கொஸ்டின், ஜூனியர் உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி பத்து மீட்டர் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் ஜானதன் காவின் ஆண்டனி டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கம். இப்போ புதுதில்லியில இந்த ஜூனியர் உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டிங்கிறது நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவுல ஜோனதன் வந்து தங்கமும், அதே இதுல பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் தனிநபர் பிரிவுல இந்தியாவின் ராஷ்மிகா சாகல் வெள்ளியும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரேஸ். ஸோ உலக rally rapid championship motor bike போட்டியில ஆசியாலேருந்து தகுதி பெற்ற முதல் வீராங்கனை அப்படிங்கிற பெருமையை டிவிஎஸ் ரேசிங்கை சேர்ந்த ஐஸ்வர்யா பிஸ்ஸே வந்து படைச்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ஆசியாலேருந்து தகுதி பெற்ற உலக rally rapid championship motor bike போட்டியில ஆசியாலேருந்து தகுதி பெற்ற நபர் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காங்க ஐஸ்வர்யா பிஸ்ஸே. ஒன்பதாவது கேள்வி, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எத்தனை நாடுகள் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் பத்து நாடுகள் இருக்கு. So ten members. So first இனிஷியலாக ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்கும். பிரிக்ஸ்னாலே அதோட ஃபுல் ஃபார்மே Brazil, Russia, India, China, South Africa தான். இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு நாடுகள் இணைஞ்சிருக்கும். மொத்தமாக பத்து நாடுகள் இருக்குது. இப்போது இந்த பிரிக்ஸில் இணையறதுக்கு பாலஸ்தீனம் இப்போ விண்ணப்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் தான் ஜி செவன் நாடுகளில் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கறதா அறிவிச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருப்போம்.
இப்போ பிரிக்ஸ்ல இணையறதுக்கு அந்த பாலஸ்தீனம் விண்ணப்பிச்சிருக்கு. பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஏற்கனவே பத்து நாடுகளை கொண்டது. இதுல உள்ள ஐந்து முதன்மை உறுப்பு நாடுகள் என்னன்னா Brazil, Russia, India, China, South Africa, தென்னாப்பிரிக்கா. அடுத்து கூடுதல் உறுப்பு நாடுகளாக ரீசெண்டா எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், இந்தோனேஷியா இந்த அஞ்சு நாடுகள் இணைஞ்சிருக்கும். பிரிக்ஸ் பத்தி பார்த்தோம்னா பிரிக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் அப்படிங்கிறது சீனாவின் ஷாங்காயில இருக்கு. இந்த வருஷம் பிரிக்ஸோட தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா பிரேசில்கிட்ட இருக்கு. பிரேசில் தலைமையில ரியோ டி ஜெனிரோல பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடுங்கிறது நடைபெற்றது இந்த வருஷம். அடுத்து பத்தாவது கேள்வி, முதல்வரின் மகளிர் வேலை வாய்ப்பு திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பீகார். எஸ்டர்டேவே இந்த current affairs பார்த்துருப்போம். ஸோ பெண்கள் வந்து சுய தொழிலை தொடங்குறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருப்பாங்க. எத்தனை பேருக்கு? எம் எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருப்பாங்க. இந்த தொகையை திருப்பியும் செலுத்த வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்கீம் எங்கே தொடங்கியிருக்காங்க? பீகார்ல. முதல்வரின் மகளிர் வேலை வாய்ப்பு திட்டம், அதான் அந்த ஸ்கீமோட நேம். சரியா? ஸோ எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய், தலா பத்தாயிரம் ரூபாய் சுய தொழில் தொடங்குறதுக்காக. அதை திருப்பி செலுத்த வேணாம், அடுத்த கட்டமாக அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து ஜன்தன் திட்டம். இந்த ஸ்கீமை வந்து ரீசெண்டாக பிரதமர் மோடி அவர்கள் தான் பீகார்ல அந்த பெண்களுக்கான சுய தொழில் தொடங்குறதுக்கான பத்தாயிரம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருப்பாங்க. அதில் பேசிய போது நிறைய திட்டங்கள் பற்றியும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டங்கள் பற்றியும். அது என்னன்னு பார்த்தோம்னா ஜன்தன் திட்டம். இது டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் மந்த் டுவெண்ட்டி எயிட்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. நம்ம நாட்டில் எல்லாருக்குமே ஒரு வங்கி கணக்கு இருக்கணும், பேங்க் அக்கௌண்ட் இருக்கணுங்கிறதுக்காக ஜீரோ பேலன்ஸில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற வகையில் ஜன்தன் திட்டம் தொடங்கியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் முப்பது கோடி பெண்கள் வங்கி கணக்கு வச்சிருக்காங்க, ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா. அடுத்து முத்ரா திட்டம். முத்ராங்கிறது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான கடன் உதவி திட்டம். ஸோ இந்த இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரினால செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் வந்து எம்எஸ்எம்இ மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, மைக்ரோ ஸ்மால் அப்புறம் மீடியம் என்டர்பிரைசஸ், அதான் வந்து இந்த எம்எஸ்எம்இ அப்படிங்கிறத ஃபில் ஃபார்ம். அது சம்மந்தமான மினிஸ்ட்ரினால இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது, சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சகத்தினால. இது எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் எட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த முத்ரா திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் இருபது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கடனாக வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக கடன் வரம்பு வந்து இருபது லட்சம் ரூபாய். சரியா? இதில் தருண் பிரிவு, சிசு பிரிவு, அப்புறம் தருண் பிளஸ் பிரிவு, கிஷோர் பிரிவு ஆகிய நான்கு பிரிவுகளில் கொடுக்குறாங்க கடன். அடுத்து ட்ரோன் சகோதரி திட்டம். ஸோ வேளாண்ல பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் வந்து ட்ரோன் தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணுற வகையிலையும் பெண்களை வந்து ஒரு ஒரு தொழில் முனைவாகவோ இல்லைன்னா பெண்கள் வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் வகையில் அவங்களுக்கு ட்ரோன் கற்றுக் கொடுக்குறாங்க. ட்ரோன் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோன்களை இயக்குறதுக்கு பயிற்சியானது இந்த ட்ரோன் சகோதரி திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இது two thousand twenty three November தேர்ட்டியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. லட்சாதிபதி சகோதரி திட்டம், லக்பதி திதி திட்டம் அப்படின்னு கேட்கலாம். இதுல என்ன, சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் இருக்காங்களே அவங்கள வந்து லட்சாதிபதிகளாக மாற்றணும். ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய பெண்களாக மாற்றணுங்கிறதுக்காக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து காப்பீடு பெண் முகவர் திட்டம் எல்ஐசினால செயல்படுத்தப்படுது. ஸோ பெண்களை எல்ஐசி ஏஜெண்டா மாற்றணும், காப்பீட்டு நிறுவனத்துடைய ஏஜெண்டா மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காப்பீடு பெண் முகவர் திட்டம், அதாவது பீமா சகி யோஜனா அப்படின்னு கேட்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. எல்ஐசி மூலமா கிராமப்புற பெண்களை வந்து காப்பீடு முகவர்களாக மாற்றுவதற்காக இந்த ஸ்கீம். அடுத்து உஜ்வாலா. உஜ்வாலா அப்படிங்கிறது என்னன்னா, கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏழை பெண்கள் வந்து விறகு அடுப்பு தான் யூஸ் பண்றாங்க. ஸோ விறகு அடுப்பு யூஸ் பண்ணும்போது அந்த புகையெல்லாம் அவங்க சுவாசிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால நுரையீரல் பிரச்சனை ஏற்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் அவங்களுக்கு அந்த விறகுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாயிடுது. ஸோ நிறைய டைம் கன்சியூம் ஆகுது, பெண்கள் இதனால ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்காக இந்த உஜ்வாலா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு மே முதல் தேதி தொடங்கப்பட்டது. எதுக்காக உஜ்வாலா ஸ்கீம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கனெக்ஷன் கொடுக்குறாங்க. கிராமப்புறங்களில் ஏழை பெண்களுக்கு ஃப்ரீயாக எல்பிஜி கனெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதாவது இந்த கேஸ் அடுப்பு ப்ளஸ் அதோட ஒரு சிலிண்டர் இலவசமாக இந்த திட்டத்தின் கீழ் கொடுக்குறாங்க. அடுத்து வர சிலிண்டருக்கு வந்து மானியமும் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் சிலிண்டர் தான் ஃப்ரீ, அடுத்து வர சிலிண்டர்லாம் நம்ம தான் வாங்கிக்கணும். அதுவுமே மானியம் கொடுக்குறாங்க இந்த ஸ்கீமில் உள்ள பயனாளிகளுக்கு. சரியா? நெக்ஸ்ட் விமானப்படை தலைமை தளபதி அமர்பிரீத் சிங் பார்த்தீங்கன்னா மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தை லாஸ்டாக இயக்கி அதுக்கு விடை கொடுத்துருக்காரு. நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம், மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து ஓய்வு பெற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விமானப்படை தலைமை தளபதி அமர்பிரீத் சிங் அவர்கள் இயக்கி அதுக்கு விடை கொடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது எந்த நாட்டை சேர்ந்த போர் விமானம், எந்த நாட்டுடைய தயாரிப்பு அது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான question. Twenty seventh September current affairs revision பார்க்கலாம். இன்றைக்கான current affairs ரிவிஷன். அதுக்கு முன்னாடி இப்போது ஜிஎஸ் பேட்சுக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். Last date வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக டெஸ்ட் வந்து அக்டோபர் ஒன்னில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டதுனால இந்த Last Date வந்து தேர்ட்டி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு Last Date எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க, இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க fees five hundred rupee, old ஸ்டூடெண்ட்னா four hundred rupee பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போது twenty one December two thousand twenty five இப்போது எஸ்ஐ எக்ஸாம் வந்து அறிவிச்சிட்டாங்க. டிசம்பரில் நடக்கும், இருபத்தி ஓராம் தேதி டேட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக இப்போது அக்டோபர் டூவில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது தேர்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், பே பண்ணுறதுக்கான டீட்டெயில், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. டவுட் இருக்கவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். சரி, இப்போது current affairs க ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டிலேயே முதன்முறையாக ஏஐ கட்டுப்பாட்டு மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C Andhra. அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு எத்தனை சதவீத வரியானது விதிக்கப்பட உள்ளது? Answer hundred percentage. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தொழில்நுட்ப கல்வியில் பெண்களின் பங்களிப்பு எத்தனை சதவீதமாக உள்ளது? Answer option C seventeen percentage. மன்மோகன் சிங்கின் எத்தனையாவது பிறந்த தினம் தற்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி தொண்ணூற்றி மூன்றாவது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் எத்தனை கோடி கடன் பெற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி பதினான்கு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி. தி சாத்தானிக் வேர்ஸ் எனும் நாவலை எழுதியவர் யார்? Answer option B Salman Rushdie. இந்திய அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணியின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது? Answer two years. Junior உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் ஜோனதன் காவின் ஆண்டனி டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கம். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எத்தனை நாடுகள் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் பத்து நாடுகள் இடம்பெற்றுள்ளது. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், முதல்வரின் மகளிர் வேலை வாய்ப்பு திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Bihar. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.